அனைவருக்கும் வணக்கம். தெலுங்கானா மாநிலம் நல்கொண்டா மாவட்டம் கீர்த்திப்பள்ளி கிராமத்தை சேர்ந்தவர் தான் 28 வயதுடைய நாகேஷ். இவருக்கும் அதே பகுதியை சேர்ந்த 25 வயதுடைய மம்தா என்பவருக்கும் கடந்த 6 வருடங்களுக்கு முன்பு திருமணமாயிருக்கு. தற்போது 3 வயதில் ஒரு ஆண் குழந்தையும் 6 மாதத்தில் ஒரு ஆண் குழந்தையும் என 2 குழந்தைகள் இருக்கு. நாகேஷ் அந்த பகுதியில் விவசாயம் செய்து தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றிட்டு வராரு. நாகேஷுக்கு திருமணத்திற்கு முன்பே அதே பகுதியை சேர்ந்த 42 வயதுடைய சுஜாதா என்ற பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. சுஜாதாவுடைய கணவர் உயிரிழந்த நிலையில அவர் குழந்தைகளுடன் தனியாக வாழ்ந்து வரதாக சொல்லப்படுது. எனவே நாகேஷ் மற்றும் சுஜாதா தொடர்ந்து பழகி வந்த நிலையில அவர்களின் இந்த பழக்கமானது திருமணத்தை மீறிய உறவாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. இப்படி இருவரும் தங்களுடைய கள்ளக்காதலால் அடிக்கடி உல்லாசம் அனுபவித்து வந்த அந்த நேரத்தில் தான் நாகேஷுடைய பெற்றோர்கள் அவருக்கு மம்தாவை திருமணம் செஞ்சுட்டு வச்சிருக்காங்க. அதன் பிறகு மம்தாவுக்கு 2 குழந்தைகள் பிறந்த போதும் கூட இவங்களுடைய தகாத உறவு தொடர்ந்துகிட்டே தான் வந்திருக்கு. ஒரு கட்டத்தில் தன்னுடைய கணவனின் நடவடிக்கை சரியில்லை அப்படின்னு சொல்லி மம்தாவுக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. அதனால தன்னுடைய கணவனை அவங்க ரகசியமாக கண்காணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பதான் தன்னுடைய கணவனான நாகேஷும் விதவை பெண்ணான சுஜாதாவும் தகாத உறவில் இருப்பதும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருப்பதையும் அறிஞ்சிருக்காங்க. ஒரு நாள் அவங்க 2 பேருமே தனிமையில் உல்லாசமாக இருக்கும்போது கையும் களவுமாக மம்தா பிடிச்சிருக்காங்க. அதன் பிறகு இருவருமே தங்களுடைய தகாத உறவை கைவிடும்படியும் வலியுறுத்தியிருக்காங்க, எச்சரிச்சிருக்காங்க. ஆனாலும் இவங்க 2 பேருமே மம்தாவோட பேச்சை கேட்கவே இல்லை. தங்களுடைய தகாத உறவை தொடர்ந்துட்டே வந்திருக்காங்க. அடிக்கடி எப்போதும் போல மீண்டும் தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. இதனால் பொறுத்து பொறுத்து போன மம்தா எத்தனையோ முறை நம்ம கணவன்கிட்டையும் அந்த சுஜாதாங்கிற பெண்கிட்டையும் சொல்லி பார்த்துட்டோம், ஆனால் 2 பேருமே கேட்க மாட்டேங்காங்க அப்படின்னு ஆத்திரமடைந்து இந்த விஷயத்தை உடனடியாக ஊர் பெரியவங்களுடைய கவனத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. தன்னுடைய கணவன் விதவை பெண்ணான சுஜாதாவோட தகாத உறவு இருப்பதாகவும் அவங்க 2 பேரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வருவதாகவும் நான் பலமுறை எச்சரித்தும் கூட அவங்க தகாத உறவை கைவிடலைன்னு முறையிட்டிருக்காங்க. இதனால் அதிர்ச்சி அடைந்த ஊர் பெரியவங்க 2 பேருமே அழைத்து பஞ்சாயத்து செஞ்சுருக்காங்க. அப்போ 2 பேருமே ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அறிவுரை கூறி அனுப்பி வச்சிருக்காங்க. அதன் பிறகு நாகேஷ் சுஜாதாவோட பழகிறத நிறுத்திக்கிட்டாரு. ஊர் பெரியவங்க வரைக்கும் நம்ம விஷயம் போயிடுச்சு, இதுக்கப்புறம் நம்ம இதை தொடர்ந்தா நமக்கு நல்லா இருக்காது, அதனால நம்ம இதோட உறவை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாகேஷ் விலக ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் நாகேஷை விட்டு பிரிய மனமில்லாத சுஜாதா தொடர்ந்து தன்னோட பழக வேணும், தன்னோட உல்லாசம் அனுபவிக்க வேணும் அப்படின்னு சொல்லி தினமும் ஃபோன் பண்ணி உல்லாசத்துக்கு வருமாறு வற்புறுத்திட்டு வந்திருக்காங்க. ஆனால் எவ்வளவுதான் சுஜாதா உல்லாசத்துக்கு வருமாறு வற்புறுத்தினாலும் கூட ஊர் பெரியவங்களுக்கு பயந்து நாகேஷ் போகிறத தடுத்து போகாமல் இருந்துட்டு வந்திருக்காரு. இதனால் தன்னுடைய தகாத உறவுக்கு தன்னுடைய கணவர் காதலனுடைய மனைவியான மம்தா தான் இடையூறாக இருக்கிறதால அவளை கொன்னுட்டோம்னா நாகேஷ் மீண்டும் நம்மளோட சந்தோஷமாக பழக ஆரம்பிப்பார், அவளோட உல்லாசமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சுஜாதா நினச்சிருக்காங்க. இதனால் மம்தாவையே கொலை செய்ய அவங்க திட்டமிட்டிருக்காங்க.
கடந்த சனிக்கிழமை 31ஆம் தேதி காலையில் எப்போதும் போல நாகேஷ் விவசாய வேலைக்காக வீட்டிலேருந்து கிளம்பி போயிட்டார். அதன் பிறகு நாகேஷ் இல்லாதது அறிந்த சுஜாதா மம்தாவுடைய வீட்டுக்கு போகும்போதே மிளகாய் பொடி, கத்தி மற்றும் பெட்ரோல் கேனுடன் வீட்டுக்கு போயிருக்காங்க. அந்த சமயம் பார்த்து மம்தா தன்னுடைய வீட்டில் தன்னுடைய 6 மாத குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. இதுதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு இந்த சந்தர்ப்பத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்ட சுஜாதா குழந்தைக்கு பால் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போதே தான் கையில் வைத்திருந்த பெட்ரோலை எடுத்து 2 பேர் மேலேயும் ஊற்றிருக்காங்க. மம்தா மீதும் அவருடைய 6 மாத குழந்தை மீதும் ஊற்றி தீய வச்சிருக்காங்க. இதனால் கொஞ்சம் கூட இதை எதிர்பார்க்காத மம்தா அதிர்ச்சியில் அலறி சத்தம் போட்டிருக்காங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் ஓடி வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் தன்னுடைய குழந்தையின் உடலில் நெருப்பில் கொஞ்சமாக பிடிச்சதுமே பயந்து போன மம்தா, நம்ம செத்தாலும் பரவாயில்ல, நம்முடைய குழந்தையை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிருக்காங்க. ஆனால் மம்தா மீது நெருப்பு பற்றியதால் அவங்க வீட்டிலேயே துடிதுடித்து பரிதாபமாக இறந்து போயிட்டாங்க. அதன் பிறகு உடலில் பாதி எரிந்த நிலையில் குழந்தையை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்துலலாம் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. ஆனால் மருத்துவமனையில் பரிசோதனை செய்தவங்க குழந்தையும் ஏற்கனவே இறந்துட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட ஒட்டுமொத்த கிராம மக்களுமே கதறி அழுதிருக்காங்க. உறவினர்களும் கதறி அழுதிருக்காங்க. இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட போலீசார் உடனடியாக இருவருடைய உடலையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இவங்க 2 பேரையுமே கொளுத்துட்டு தலைமறைவான சுஜாதா நாகேஷுக்கு ஃபோன் பண்ணி, நான் உன் கூட வாழணும், எனக்கு நீ தான் வேணும், நம்முடைய தகாத உறவுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய உன்னுடைய பொண்டாட்டியும் குழந்தையும் நான் கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணியிருக்காங்க. இதை கேட்ட நாகேஷ் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதைத் தொடர்ந்து போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. தொடர்ந்து தனிப்படைகளும் அமைத்து தலைமறைவாக இருந்த சுஜாதாவையும் கைது செய்து போலீசார் கொலை குறித்து தீவிரமான விசாரணையும் மேற்கொண்டு வராங்க. அதே சமயம் மம்தாவுடைய கணவனான நாகேஷுடைய தூண்டுதலின் பேரில் தான் இந்த கொடூர சம்பவமே நிகழ்ந்ததாக பெண் வீட்டாரும் குற்றம் சாட்டியிருக்காங்க. அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசாரும் நாகேஷையும் சேர்த்தே கைது செய்து அவரையும் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வராங்க. இந்த கொலைக்கு நாகேஷுக்கும் ஏதேனும் தொடர்புள்ளதா அல்லது சுஜாதா மட்டும்தான் செய்தாரா என்று பல்வேறு கோணங்களிலும் விசாரித்து வராங்க. வீட்டில் குழந்தையுடன் இருந்த பெண்ணை பெட்ரோல் ஊற்றி கொலை செய்த சம்பவமானது அந்த பகுதி மக்களிடையே தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.